மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் தோழர் சீதாராம் யெச்சூரி அவருடைய மறைவு ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பு. இவ்வளவு சீக்கிரம் அவர் மறைந்து விடுவார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. இந்திய நாட்டினுடைய அரசியலில் மிகப்பெரிய பங்களிப்போடு அவருடைய பணிகள் பல அமைந்திருக்கின்றன. அவரோடு மாநிலங்களவையில் பணியாற்றுகிற வாய்ப்பை நானும் பெற்றிருந்தேன். பார்லிமென்டேரியன் என்று சொன்னால் அதற்குரிய அந்த வார்த்தைக்குரிய முழு தகுதியும் பெற்றவராக சீதாராம் யெச்சூரி அவர்கள் விளங்கினார்கள். பலருக்கு வழிகாட்டியாகவும் நாடாளுமன்றத்திலே மாநிலங்களவையில் திகழ்ந்தார். அதோடு மட்டுமல்ல, எங்கள் தலைவர் கலைஞர் மீது அளவு கடந்த பற்றும் பாசம் கொண்டவர். அதேபோல தலைவர் கலைஞர் அவர்களும் அவரை தன்னுடைய பிள்ளையை போலத்தான் கருதினார். அதே போல எங்களுடைய இன்றைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலினோடு மிகவும் அன்போடும் பாசத்தோடும் பழகினார். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் அறிவாலயத்திற்கு வருகை தந்த அவர் எங்கள் தலைவர் தளபதியோடு உரையாற்றுகிற போது நாங்கள் எல்லாம் இருந்தோம். மிக பெரும் மிகுந்த மகிழ்ச்சியோடு அவர் தெரிவித்த கருத்து, இந்த கூட்டணி அமைவதற்கு, இந்தியா கூட்டணி அமைவதற்கு நீங்கள் எடுத்த முயற்சிகள் பாராட்டப்பட வேண்டும் என்று உதட்டளவில் அல்ல, உள்ளத்திலிருந்து அவர் வாழ்த்து தெரிவித்ததை அருகில் இருந்து நாங்கள் பார்த்தோம். அப்படிப்பட்ட அவர் எங்கள் தலைவர் ஊரில் இல்லாத நேரத்தில் இன்றைக்கு மறைந்திருக்கிறார். தலைவரின் சார்பில் TR Balu அவர்களும் Udhayanidhi Stalin அவர்களும் டெல்லிக்கு சென்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் சார்பிலும் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அத்தனை தொண்டர்களும் அவருடைய மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் அவரை இழந்து வாழும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் மிக குறுகிய காலத்திற்குள்ளாக இரண்டு பெரும் தூண்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் இழந்து விட்டார்கள். அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.